தமிழக அரசியல் களம் தற்போது மிக விரைவாக சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல் தலைவருமான செங்கோட்டையன் இன்று தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவிருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டத்திலிருந்து 9 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செங்கோட்டையன் அதிமுகவின் ஆரம்பகால உறுப்பினர்களில் ஒருவர். அமைச்சராகவும் கட்சியில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளிலும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். கடந்த சில மாதங்களாக அவருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் EPSக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்தன. குறிப்பாக OPS, TTV Dinakaran உள்ளிட்டோரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கோரிக்கை வைத்த நிலையில் அவரது கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. மேலும் OPS, TTV Dinakaran, Sasikala ஆகியோருடன் அவர் தேவர் குருபூஜை விழாவில் கலந்து கொண்டதை தொடர்ந்து அதிமுகவில் இருந்தும் நீக்கப்பட்டார். இந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக இன்று சட்டமன்ற வளாகத்துக்கு வந்த செங்கோட்டையன் சபாநாயகர் அப்பாவுவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். அவர் தனது MLA பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிலையில் அவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாளை சென்னையை அடுத்த பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகம் செல்லும் அவர் Vijay முன்னிலையில் தனது ஆதரவாளர்களுடன் அக்கட்சியில் இணைய இருக்கிறார். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் முதல் மூத்த அரசியல் தலைவர் என்ற நிலையை அவர் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்ட முடிவு குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது இன்னும் ஒரு நாள் பொறுத்திருங்கள் என்று மட்டும் கூறிவிட்டு செங்கோட்டையன் புறப்பட்டு சென்றார். அவரது இந்த ராஜினாமாவும் அதனைத் தொடர்ந்து அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவிருப்பதாக வெளியான தகவலும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக அரசியலில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைவதன் மூலம் விஜயின் கட்சிக்கு கட்சியின் நிர்வாகத்திலும் தேர்தல் களத்திலும் அவரது நீண்டகால அரசியல் அனுபவம் கைகொடுக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். செங்கோட்டையன் தனது அடுத்த கட்ட முடிவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு தமிழக அரசியல் களம் மேலும் சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியல் களத்தில் நடக்கும் அடுத்தடுத்த திருப்பங்கள் குறித்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே Veeraj Prime TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.